பிள்ளைங்களும் உங்களை போய் ஸ்கூல் விட்டு ஃபோன் பண்ண நீங்கள் போய் மாவு வாங்கிட்டு வாங்க கடைக்கு போயிட்டு வாங்க டீ தூள் வாங்கிட்டு வாங்க அதை எதிர்த்து சொன்னாங்கன்னா நம்ம என்ன செய்யக்கூடாது நம்ம போகலாமா நம்ம வண்டி எடுத்துட்டு போகக்கூடாது மைண்ட் நமக்கு பதினெட்டு வயசுக்குள்ள நம்ம வண்டி ஓட்டியாச்சுன்னா எவ்வளோ ஃபைன் அமௌண்ட் எவ்வளவு நமக்கு இருபத்தி யாருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபா பேரண்ட்ஸுக்கு புரியுதா உங்களுக்கு நம்ம கிடையாது பேரண்ட்ஸுக்கு அதோட வேற என்ன தண்டனை என்ன இருக்கு ஆறு மாசம் ஜெயில் இருக்கு அந்த அந்த மாதிரி நம்ம செய்யலாமா பேரண்ட்ஸ்க்கு நம்ம அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கணுமா என்ன செய்யணும் அம்மா அப்பாவை கொண்டாந்து நம்ம எங்க உட்கார வைக்கணும் நம்ம ஸ்டேஜ்ல ஏத்துறோம் புரியுதா உங்களுக்கு நல்லா படிச்சு நீங்க ஆளாக்கி நல்ல பெரிய ஆளா எல்லாருடைய ஜாப்புக்கும் போகும்போது நம்ம என்ன செய்யணும் நம்ம ஸ்டேஜ்ல ஏற்றி அவங்கள கொடுக்கணும் புரியுதா உங்களுக்கு தேவையில்லாத வேற இப்போ பூரா பேப்பர் நீங்க ஓப்பன் பண்ணோடனே பேப்பர் நியூஸ் பார்த்தோன்னா நல்ல நியூஸ் பாக்குறீங்களா நீங்க சொல்லுங்க இரண்டு மாணவர்கள் மரத்தில் மோதி பழி இரண்டு மாணவர்கள் சைக்கிள் மோதி பாத்துருக்கீங்களா அந்த நியூஸ் தானே பாக்குறீங்க நல்ல மேட்ரு ஏதாச்சும் நீங்க பாக்குறீங்களா அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது இப்ப என்ன வண்டி நீங்க எக்காரத்து கொண்டு ஓட்டக்கூடாது உங்க பேரண்ட்ஸ் ஸ்கூல்ல கொண்டாந்து விடும் போதும் நம்ம என்ன எல்லாருமே உங்க பேரண்ட்ஸ் மேக்ஸிமம் கொண்டாடு டூ வீலர் விடும் போது அம்மா அப்பா எல்லாருமே வந்து ஹெல்மெட் போட்டு வராங்களா

ஒரு கம்ப்யூட்டரு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கூட ஆயிரம் இந்த வேகத்தில் வந்து மூளை வந்து விளச்சி ஸோ அப்போ மூளை தான் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி ஸோ ஆனால் அந்த மூளையில் வந்து அடிபட்டுச்சு அப்படின்னாங்க என்னோட என்டையர் வந்து என்டையர் டைர் உடம்பு வேலை செய்யாமல் போயிடும் ஸோ அதனால வந்து தலையில் என்ன போட சொல்கிறாங்க வேகமாக ஆயிடுச்சு அப்படின்னா தலையத்தில் தலையில் காயம் பட்டுச்சு அப்படின்னாங்க விளைவிட காயம் அப்புறம் திருப்பி ஹோமா சேர்ந்து போயிடுவாங்க இறந்து போயிடுவாங்க ஸோ அதனாலதான் மெயினாக வந்து என்ன சொல்கிறாங்க ஹெல்மெட் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஹெல்மெட் போடுறது வந்து இப்போ நீங்கள் வண்டி ஓடல அப்படின்னாக்கா நீங்கள் யாரும் ஓட்டுறா உங்கள் வீட்டில் அப்பா ஓட்டுறாங்களா அண்ணன் ஓட்டுறாங்களா வேறு சித்தப்பா மாமா யார் ஓட்டினாலும் என்ன செய்யணும் இங்கே வந்து அதை என்னன்னாக்கா ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க ஹெல்மெட் போட்டால் வேர்க்குது எனக்கு தலை போடா வேர்க்கு போகுது பாரமாக இருக்குது வண்டி ஓட்ட கஷ்டமாக இருக்குது கம்மி பண்ணிக்கிறாங்களா நீங்களே சின்ன பிள்ளைங்க வாங்கி போட்டு பார்த்துருப்பீங்களா போட்டு பார்த்துருக்கீங்களா எப்படி இருக்கும் கஷ்டமாக தானே இருக்கும் கொஞ்ச நேரம் ஜாலியா இருக்கும் அப்புறம் கஷ்டமாக இருக்கும் ஸோ ஆனால் வந்து அது சேஃப்டி அதாவது மற்ற நாட்டில் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டு இல்லாமல் வண்டியை ஒன்று பெட்ரோலை மாட்டாங்க வண்டியில் போய் பெட்ரோல் போட போகிறோம் அப்படின்னாங்க ஹெல்மெட் இருந்தால் ஹெல்மெட் போட்டுருந்தாங்கன்னா பெட்ரோல் பைக்லேயே அலோ பண்ணுவாங்க புரியுங்களா அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்மெட் போடணுங்கிறத வந்து நீங்கள் உங்கள் ஸ்கூல் யாராவது இருக்காங்களோ உங்கள் ரிலேஷனோ உங்கள் ஃபேமிலியோ எல்லாத்தையும் வந்து சொல்லுங்கள் சரிங்களா சொல்லணும் அது ஒன்று சதயமுகன் டீச்சர் நான் நான் இந்த வாசம் அண்மலை பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன் அப்போ மேம் வந்து சொல்லுவோம் சொல்லியிருக்காங்க நம்ம வந்து ஸ்கூல்லேருந்து வெளியில் போகும்போது வந்து எல்லாரும் கும்பலாக போகக்கூடாது சைக்கிளில் போனாலும் வந்து ஒவ்வொருத்தோவாதான் போகணும் கும்பலாக வந்து பேசிகிட்டு போகக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னாங்க போகணும் அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் வந்து லை லைசன்ஸ் எடுத்ததுக்கு தான் வந்து வண்டி ஓட்டணும் பதினெட்டு வயசுக்கு தான் வண்டி ஓட்டணும் ஓட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் வந்து இப்ப வந்து மத்தெல்லாம் அறிஞ்சிட்டு வந்து வண்டி ஓட்டுறாங்க அப்படி பண்றது வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அப்ப வந்து ஹெல்மெட் போடாமலும் வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நம்ம வந்து இப்ப வந்து ஹெல்மெட் போடாம அந்த மாதிரி எப்படியாச்சும் பதினெட்டு வயசுக்கு இல்ல அந்த மாதிரி ஓட்டினா வந்து நம்ம நம்மளுக்கு வந்து நம்ம நம்மகிட்ட வந்து பணம் வாங்க மாட்டாங்க நம்மளோட பெற்றோருக்கு வந்து தண்டனை கிடைக்கும் ஆறு மாசம் ஜெயில் தண்டனை வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஆசிரியர்கள்லாம் வந்து மதிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிருக்காங்க அதுக்கப்புறம் வந்து செல்ஃபோன் வந்து நான் அதிகமாக பார்க்கக்கூடாது அதுல வந்து கேமு எல்லாம் வந்து விளா விளாடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க அது வந்து அடிக்ட் ஆகிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறம் வந்து டிவியில வந்து நியூஸ் சேனல் வந்து நிறையா பார்க்கணும் நியூஸ் பேப்பர்லாம் வாசிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க சார் வந்தது மேம் வந்தது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக விஷயம் நிறையா சொல்லிட்டு